Hi friends, welcome back to my channel. So இன்றைக்கி வந்து will be பற்றி தான் படிக்க போகிறோம். இது வந்து one of the be verbs, ஓகேங்களா? ஆல்ரெடி நம்மளுக்கு எல்லாமே தெரியும். இது வந்து ஃப்யூச்சரை மட்டும்தான் வந்து ரெஃபரன்ஸ் பண்ணும். ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்க்கலாம். நாங்கள் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்ற இடத்துல வந்து we will be happy, ஓகேங்களா? ஸோ வந்து ஒரு ட்ரிக்ஸ் ஒன்று சொல்கிறேன். இந்த be verbs நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அது வந்து சப்ஜெக்டோட நிலைமையை மட்டும்தான் சொல்லும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஜெக்ட் என்ன பொசிஷனில் இருக்குது அதோட ஸ்டேட்டஸ் மட்டும்தான் சொல்லும், ஓகேங்களா? இது ஒன் ஆஃப் the tricks. இதை வந்து பை ஹார்ட் பண்ணிங்க. செகண்ட் ஒன் பார்க்கலாம். அவர்கள் வீட்டில் இருப்பார்கள் அப்படின்னா they will be at home, ஓகேங்களா? They will be at home. நாங்கள் தயாராக இருப்போம் அப்படின்னா we will be ready, we will be ready. So one more time நான் ரிப்பீட் பண்ணுறேன். நாங்கள் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னா we will be happy. அவர்கள் வீட்டில் இருப்பார்கள் அப்படின்னா they will be at home. நாங்கள் தயாராக இருப்போம், we will be ready. So ஓகேங்களா? கான்செப்ட் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள். ஸோ இதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா நம்ம நிறைய ட்ரிக்ஸ் சொல்கிறோம். ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So thank you so much. Next video.